நாம் எல்லோரும் நல்லதை தான் செய்தாலும் சந்தர்ப்பம் பிறர்படும் கஷ்டங்களை கேட்டுணர்ந்தால் அவங்க உடலிலே விளைந்த கஷ்டத்தின் உணர்வின் எண்ண அலைகள் வரும்போது பரமாத்மாவில் கலக்கின்றது. நமது கண் அதை நமது ஆன்மாவாக பரமாத்மாவிலிருந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. நமது உயிர் உணர்வுகளை உணர்த்தினாலும் ஜீவ ஆன்மாவாக மாற்றி விடுகின்றது. நாம் எத்தனையோ கோடி இன்னல்களிலிருந்து மிருகங்களிலிருந்து தோன்றி அதிலிருந்து மீண்டிட வேண்டும் என்று நம்மை மீட்டும் மனித உருவை கொடுத்தது நமது உயிர். ஆகவே இத்தகைய தீமையின் உணர்வலைகள் இந்த பூமியிலே பெரும் பகுதி பரவி உள்ளது. அதே சமயம் முதல் மனிதனான அகஸ்தியன் அணுவினை ஆற்றலை அறிந்து துருவ மனிதனின் வாழ்க்கையில் சந்தர்ப்பம் நாம் எதை எதையெல்லாம் சந்திக்கின்றோமோ அந்த தீமையின் விளைவுகள் நமக்குள் அதிகரித்து விட்டால் நமது ஆறாவது அறிவு, தீமைகளை நீக்கும் ஆறாவது அறிவு அனைத்தும் மாசுபட்டு விடுகின்றது. அதாவது மனிதனாக பிறந்த பின் இதை தெளிவாக நாம் தெரிந்து கொள்வதற்காக கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்றும் கடவுளின் அவதாரம் கூர்மை அவதாரம் என்று சாதாரண மக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ள இதை காட்டுகின்றார். உதாரணமாக ஆமையை போட்டு காட்டுகின்றார். ஆமையோ தனது மேல் முதுகின் ஓடின் துணை கொண்டு தன் எதிரிலே இருக்கக்கூடிய நரியை பார்த்த பின் கண் பார்க்கின்றது கூர்மையாக. அந்த நரியை படம் எடுத்து அதிலிருந்து உணர்வினை நுகரப்படும் போது அந்த ஆமையின் உயிரான்மாவோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு சிரசை உள்ளுக்கே இழுத்துக் கொள்ளுகின்ற ஓட்டின் மறைவிலே தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. ஆனாலும் திரும்பி மீண்டும் மீண்டும் அந்த நரியை நினைக்கின்றது, தன்னை மறந்து விடுகின்றது. ஆகவே நரியை கூர்மையாக பார்க்கின்றது. அந்த கூர்மையான உணர்வுகள் ஆமையின் உடலுக்குள் வலுப்பெறுகின்றது. ஆக ஆமையின் உணர்வுகள் அனைத்தும் மறைந்து விடுகின்றது, நரியின் உணர்வே அதுக்குள் விளைகின்றது. இதான் பார்த்த சாரதி என்றும் எதை பார்த்ததோ அதை சாரதியாக அமைந்து சரசை உள்ளுக்கு இழுத்துக் கொள்ளுகின்றது.
மீண்டும் அதை உற்று பார்க்கும்போது அந்த நரியின் உணர்வுகள் இதிலே உடலை வலுப்பெற்ற பின் வலுப்பெறுகின்றது. அதுதான் அதற்கு காரணத்தை வைக்கின்றான் அர்ஜுனன் என்று. அர்ஜுனனுக்கு கண்ணன் சாரதியாக சென்றான். எந்த நரியின் உணர்வை ஆமையின் உடலுக்குள் வலுப்பெறச் செய்ததோ, ஆக ஆமையின் நினைவு அனைத்தும் நரியின் மேல் அந்த கூர்மையான எண்ணங்களை எண்ணும் போது இதை விட்டு சென்ற பின் இதே கண் அதை வளர்த்துக் கொண்ட பின் அந்த வலுவின் தன்மை கொண்டு சாரதியாக நரியின் உடலுக்குள் அழைத்து சென்று விடுகின்றது. பின் அதனின் உணர்வின் தன்மை கொண்டு அந்த உடலின் வியூகத்தை தவிர்த்து அந்த உணர்வுடன் ஒன்றி அது நரியாக உருவாக்கி விடுகின்றது ஆமையின் உயிரான்மாவை. இதே கண், அதான் கூர்மை அவதாரம் என்று. இங்கே ஒரு மனிதன் வேதனைப்படுவதை நாம் கண் கொண்டு கூர்மையாக பார்க்கப்படும் போது நாம் அவனை வேதனை செய்தானே அவன் என்று நினைத்து இவன் வேதனைப்படுகிறான் என்ற இந்த வேதனை அதிகமாக சேர்த்து விட்டால் இதே உணர்வுகள் இங்கே கூர்மை அவதாரமாக அந்த வேதனை பாவம் சும்மா இருந்தவன் இந்த மாதிரி செய்துட்டானே என்ற இதை எண்ணும் போது இவன் உடலுக்குள் செல்லுகின்றது. இவன் கொடூரமான நிலைகள் செய்தான் என்று கூர்மையாக இந்த வலுவை அதிகமாக என்னால் கொடூர செயல் செய்த அந்த உணர்வு விளைந்து அவன் நினைவே இங்கே அதிகமாகி இந்த உடலை விட்டு சென்ற பின் அங்கே கூர்மையாக அந்த உடலுக்குள் செலுத்துகின்றது. இதே போன்று தன் குழந்தை மேல் கூர்மையாக எண்ணத்தை செலுத்துகின்றான், எதிர்காலம் நல்லா இருக்க வேண்டும் என்று நமது கண் அவனை உற்று பார்த்து அவனுடைய செயல்களை பார்த்து இப்படி இருக்கின்றானே, நாளை என்ன செய்வான் எனக்கு பின் என்று அது கூர்மையாக எண்ணி இந்த உணர்வினை வளர்த்துவிட்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் அதை கூர்மை அவதாரமாக அந்த உணர்வின் தன்மை அவன் உடலுக்குள் அவனை நினைத்து வேதனையின் நிலைகளை தனக்குள் வளர்த்து அவன் உடலுக்குள் சென்று அந்த வேதனை தான் உருவாக்க முடியும். அந்த உடலை வீழ்த்திவிடும், அவனை காக்க முடியாது. ஆக நாம் உணர்வின் தன்மை எந்த ஆசையை நமக்குள் அதிகரித்தமோ அது பேயாக அவனுக்குள் சென்று அதே உணர்வின் தன்மை அவன் ஆசையால் எடுத்துக்கொண்ட இந்த வேதனை உணர்வுகள் நஞ்சாக மாறுகின்றது. அவன் உடலுக்குள் தன் குழந்தை என்ற நிலைகள் சென்ற பின் பேயாக அவனுடைய உருவையை மாற்றுகின்றது. ஏனென்றால் நமக்குள் அந்த வேதனை உருவாக்கி நமக்குள் நோயாகிதான் அவன் நினைக்கொண்டு அந்த உணர்வின் தன்மை அவன் உடலுக்குள் செல்லும் போது அவனுள் சென்று பேயாக அவனை உருவாக்கி பின் நோயாக மாற்றி அவனை வீழ்த்திவிட்டு வெளியிலே வருகின்றது. இப்ப கோபப்பட்டவனுடைய உணர்வுகள் இங்கே வளர்த்த பின் இப்படி கொடூர செயலை செய்கின்றானே, இவெல்லாம் உருப்படுவானா என்ற உணர்வினை எடுத்துக்கொண்டால் இந்த உணர்வின் தன்மை வலுப்பெற்று உடலில் உள்ள நல்ல குணங்கள் அனைத்தும் மறைந்து விடுகின்றது. அது நோயாகின்றது. அவனின் நிலைகள் அது வலுப்பெறுகின்றது. அர்ஜுனாக அது சாரதியாக சென்று அவன் உடலுக்குள் சென்று அவனுள்ளே இது விளை வைத்து அவனை வீழ்த்தும். முதலில் பேயாக சென்று அந்த நோயாக உருவாக்கி அவனை வீழ்த்தும். இந்த உயிரோட வேலை அதுதான், கண்ணோட வேலையும் அதுதான்.
ஆகவே இதை தெளிவாக காட்டுகின்றார். இப்படி நாம் மிருகமாக இருக்கும்போது தன்னை காட்டிலும் வலுவான நிலைகள் கூர்மையாக எண்ணி அதனை வலுகொண்டு பரிணாம வளர்ச்சி வளர்ந்து வந்தோம். மனிதனான பின் தன் ஆசையின் நிலைகள் கொண்டு தன் குழந்தை மேல் பற்று வைத்தாலோ அது கூர்மையாக அவன் எண்ணி அவன் செயலை வேதனையுடன் உருவாக்கப்படும். இது இங்கே நோயாகி உடலை விட்டு சென்ற பின் கூர்மை அவதாரமாக அவனுக்குள் சென்று அதே வேதனை உருவாக்கி அவனை நசிய செய்கின்றோம். அவனை காக்க முடியாது. பின் அவனில் நனைந்த விளைந்த உணர்வின் தன்மை வெளிவந்த பின் நாம் எதை எடுத்தோமோ வேதனை, அதன் அவதாரமாக இன்று பாம்பு தன் விஷத்தை பாய்ச்சி அது தன் உணவை உட்கொள்ளும். ஆகவே இன்னொரு உடலுக்குள் தன் பிள்ளை மேல் பாசமாக அந்த உடலுக்குள் புகுந்து விட்டால் அவனை வேதனை உறச் செய்து அதன் உணர்வின் தன்மை அதிகமாக வளர்த்து அந்த உடலை வீழ்த்திய பின் வெளியே வந்த பின் மீண்டும் மனித உணர்வு இல்லாதபடி அந்த விஷத்தின் தன்மை எதனை வெளிப்பெற்றதோ அதனின் வலுகொண்டு பாம்பினமாக பறக்கும். இதனை சுட்டி காட்டுவதற்காக அன்று ஞானிகள் ஒரு சின்ன குட்டிக்கதையையும் கோட்டார்கள். அடிக்கடி யார் மேலோ பாசமாகவோ பரிவு கொண்டு பிறர்படும் வேதனை கேட்டறிந்தாலோ அந்த வேதனை உணர்வு இந்த உயிர் மனிதனாக உருவாக்கிய நிலைவு கொண்டு எண்ணி இதை சிருஷ்டிக்கின்றது ரிஷி என்று அதற்கு காரணப்பேரை வைத்து அவன் நீ செய்த காரியத்திற்காக நீ பாம்பாய் போ, ஒருவன் தவறு செய்கிறான் என்று சுட்டிக்காட்டி நீ செய்த பாவ வினைகளுக்காக நீ பாம்பாய் போ என்று ஒரு கதையை போட்டு காட்டுகின்றார். ஏனென்றால் அடிக்கடி அடிக்கடி பிறரை வேதனைப்படச் செய்வதும் பிறரை தன் சார்புள்ளவர்களை, அது தன் குழந்தை பார்த்த பின் அவன் குழந்தை இப்படி இருக்கின்றான அவன் எதிர்காலம் என்ன ஆகும் அவனை பாசத்துடன் பரிவுடன் எண்ணும் போது இதை வேதனை உணர்கின்றது. ஆனால் எனக்கு ஆகாதவரை கண்டு அவர் வேதனைப்படுவதை கண்டால் அவன் செய்ததற்கு அவனுக்கு இப்படித்தான் வேண்டும் என்று வெறுப்பு நினைவு கொண்டு அதைக் கண்டு அவன் வேதனைப்படுவதைக் கண்டு மகிழ்ந்திடவை செய்வோம். இங்கே பாசத்தால் இப்படி இருக்கிறான் என்ற வேதனையும், ஆனால் எனக்கு தீங்கு விளைவித்து நோயால் வேதனைப்படும் போது அதைக் கண்டு ரசிக்கும் தன்மைகள், இந்த ரெண்டு உணர்வு எனக்குள் சேர்ந்து விடுகின்றன. இப்படி வரப்படும் போது இந்த உயிர் பல கோடி சரீரமிருந்து வேதனை நீக்கி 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 இன்று வேதனை அந்த நஞ்சினை நீக்கிடும் உணர்வற்றது. தான் சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகே என்று காட்டியுள்ளார்.
ஆகவே இந்த வேதனை நீக்கும் அந்த திறன் இருந்த ஆறாவது அறிவு கொண்டு, ஏனென்றால் மனிதன் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வினை ஆறாவது அறிவு உடல் என்று அந்த ஆறாவது அறிவாக மனமாக வருகின்றது. அதனின் துணை கொண்டுதான் நாம் உணவுக்குள் வரும் நஞ்சினை வேக வைத்து நீக்கிவிட்டு, கர்ணக்கிழங்கில் உள்ள நஞ்சினை நீக்கிவிட்டு, அதான் சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயா, தீமைகளை சரணமடைய செய்யும் அந்த சக்தியான இந்த நிலை உடலான இந்த குகைக்குள் நின்று கந்தா கடம்பா கார்த்திகேயா என்று சொல்லுகின்றார். ஆனால் இந்த தீமையை அகற்றிடும் நிலைகள் கொண்டு நாம் கந்தா பலவற்றை அறிந்து தெரிந்து கடம்பா உருவாக்கி, அது ஒரு பொருளின் தன்மை அறிந்து, இன்னைக்கு கர்ணக்கிழங்கில் உள்ள நஞ்சினை அறிந்து, இதுதான் கந்தா கார்த்திகேயா. ஒரு பொருளின் தன்னை தனக்குள் அறிந்தாலும் அதை அறிந்து கொள்ளும் சக்தி பெற்றோம். இப்போ ஒரு மிளகாயின் தன்மையை அதனுடைய கார உணர்ச்சிகளை தெரிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயா. அதே சமயம் புலியின் தரத்தை தெரிந்து கொள்ளுகின்றோம் கார்த்திகேயா. இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து மாற்றி நாம் உருவாக்குகின்றோம். அதான் கடம்பா உருவாக்கி கார்த்திகேயா. ஆக இவையெல்லாம் தெரிந்து கொண்டவன். ஆக நாம் குழம்பை மாற்றும் போது சுவையாக ஆக்கின்றோம். தாம் முருகு முருகா அழகா என்றும் மகிழ்வாகனா. நாம் தீமைகள் அகற்றிவிட்டு அது சுவையாக சமைத்து நாம் உணவாக உட்கொள்ளும் போது மகிழ்ந்திடும் வாகனமாக நமக்குள் இருக்கின்றது என்ற மகிழ்வாகனா. நாம் இந்த ஆறாவது அறிவு இது நமக்குள் மகிழ்வாகனாவாக இருக்கின்றது என்ற நிலையை மனிதனின் செயலாக்கங்களை அறிவதற்கு காரணப்பெற வைத்திருக்கின்றான். இந்த தீமையை நீக்காது நாம் உணவுக்குள் இருக்கும் தீமையை நீக்குகின்றோம். ஆனால் தன் குழந்தை மேல் பாசமாக இருக்கும் போது இப்படி செய்கின்றானே, அவன் எதிர்காலம் என்ன ஆகும் என்று வேதனை தான் சுவாசிக்கும் போது அந்த நஞ்சின் தன்மை உடலுக்குள் சேர்த்து சிந்திக்கும் திறனை இழக்கச் செய்கின்றது. அதே சமயம் தனக்கு ஒருவன் ஆகாதவன் கண்டு அவன் வேதனைப்படுவதை, அவன் கஷ்டப்படுவதைக் கண்டு ரசிப்போம். அப்போ அவனில் வரும் வேதனை இது ரெண்டும் நாம் சுவாசிக்கும் போது இந்த உணர்வின் தன்மை, இந்த நஞ்சினை நீக்க தெரிந்த இந்த உணர்வுகளில் ஆக அந்த வேதனை உணர்வுகள் நம் உடலுக்குள் பட்ட பின் இது நோயாகி இந்த உடலை விட்டு சென்ற பின் நீ பாம்பாய் பிறப்ப என்று என்பதற்கு சுட்டி காட்டுவதற்காக வேண்டிதான் ஒரு ரிஷி என்று காட்டி நீ செய்த தவறுக்காக நீ பாம்பாய் போய் என்று சபித்தான் என்ற நிலைகள் இந்த உயிர் நாம் இத்தகைய வேதனை நிலையை பெற்ற பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் நாம் பாம்பின் பிறப்பே பிறக்க முடியும் என்ற நிலையை உணர்த்துகின்றார்கள். அதான் அங்கே கேள்வியும் கேட்கின்றார். ஐயனே, என்னை அறியாது செய்த பிழைகளுக்கு எனக்கு ஏதாவது ஒரு மார்க்கத்தை காட்ட வேண்டும் என்று. அப்போது நீ நல்லவனை தீண்ட எண்ணுவாய், அவன் கைப்பட்டு நீ மீண்டும் மனிதனாக பிறப்பாய் என்று. இப்போ ஒரு பாம்பை கண்ட பின் தன்னை தீண்டிவிடும் என்று அஞ்சி தன் அதை கொல்லுகின்றான். ஆனால் பாம்போ இவன் தன்னை கொன்று விடுவான் என்று எண்ணத்தை கொண்டு இவனை சீறி தாக்கும் நிலைகள் வருகின்றது. இந்த நிலையில் இவன் அடித்த பின் பாம்பின் உயிரான்மா வெளிவந்த பின் இவன் உடலுக்குள் புகுந்து எந்த உணர்வின் இதை நுகர்ந்ததோ இவன் உடலுக்குள் வந்த பின் மனித உணர்வின் கருவை உருவாக்கி ஆக மனிதனாக பிறக்கும் தகுதி வருகின்றது. ஆனால் இவன் அடிக்க தவறினால் பாம்பு இவனை தீண்டிவிட்டால் இந்த நஞ்சின் தன்மை படர்ந்து பாம்பின் நினைவே அதிகமாகி இந்த உயிரான்மா பாம்பின் உடலுக்குள்ளே சென்று பாம்பாய்தான் பிறக்க முடியும். இதனை தெளிவாக ஒவ்வொரு செயலாக்கங்களையும் சந்தர்ப்பங்கள் எவ்வாறு நுகர்கின்றோமோ நமது உயிரின் இயக்கமும் நம் உடலுக்குள் தீமை அகற்றும் உணர்வுகள் எப்படி இது மாறுபடுகின்றது, இது எவ்வாறு நீ மாற்ற வேண்டும் என்பதற்குத்தான் இதை காட்டுகின்றார். ஆகவே பல கோடி சரீரங்களில் கூர்மையாக பார்த்து பார்த்து எதனின் வலுவை அது தனக்குள் எடுத்ததோ அந்த வலிமை கொண்ட உணர்வும் தன்னை பாதுகாத்துக் கொண்ட உணர்வுகளும் பல சரீரங்களை சேர்த்து விளைத்து, அதாவது வராக அவதாரம் இந்த உயிர் பன்றியின் ரூபத்தை பெறுகின்றது என்ற நிலையை காட்டுகின்றான். காரணம், பன்றி தலையை போட்டு மனித உடலை போட்டு உணர்த்துகின்றார்கள். நாம் பார்க்கின்றோம், பன்றியின் அருகிலே போன்ற நாத்தம் சகிக்க முடியவில்லை. ஆனால் பன்றியோ சாக்கடைக்குள் மறைந்துள்ள நல்ல வாசனை உள்ள பொருளை நுகர்ந்து அது உணவாக எடுத்து தனக்குள் அது வினையாக சேர்க்கின்றது. தன் உணர்வின் தன்னை கூர்மையாக செலுத்துகின்றது. நல்ல உணர்வினை தனக்குள் வலிமை பெற செய்கின்றது. ஆகவே நல்லவைகள் தன் உடலிலே சேர்த்து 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 அந்த நல்லவைகள் வலிமை பெறும்போது இந்த நாத்தமான உணர்வு கொண்ட உடலை இது பழக்கின்றது.
ஆக அந்த உடலை விட்டு அதிலே விளைந்த உயிரான்மா வெளிவந்த பின் தான் மனிதனாக உருவாக்குகின்றது. தீமைகளை பிளந்து தீமைகளை பிளந்திடும் உணர்வுகள் விளைந்து இந்த பன்றியின் உடலை விட்டு வந்த பின் மனிதனாக உருவாக்குகின்ற பரசுராம். இப்ப மனிதனான பின் தீமைகளை நீக்கிவிட்டு எல்லாவற்றையும் சமப்படுத்தும் நிலைகள் பெறுகின்றது. இதான் உயிரை கடவுளாக்கி சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்கு கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்றும் அதிலே சேர்த்துக்கொண்ட அந்த உணர்வின் வலிமை கொண்டு கூர்மையாக எந்த தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று தன் நினைவினை சேர்த்து அது வலுவரச் செய்ததோ அந்த வலிவின் தன்மை கொண்டு மனிதனாக உருவாக்கியது என்ற நிலைகளை கடவுளின் அவதாரம் கூர்மை பரசுராம் அவதாரம் மனிதனான பின் தீமைகளை சமப்படுத்தும் நிலைகள் பெற்றவன் என்று தெளிவாக காவியத்தை படைத்து தந்துள்ளான். ஆனால் மனிதனான பின் பரசுராம், இப்போ அதற்கு பின் பலராம். ஆக ஒவ்வொரு மனிதனின் செயல்களை அறிந்ததும் வந்து பெற்றவன் என்பதற்காக வேண்டி பலராம். சீதாராம். இப்போ ஒரு மனிதன் கோபமாக பேசுகிறான் என்றால் இதே சூரியன் காந்த சக்தி அதை கவர்ந்து கொண்டால் சீதா லட்சுமி. ஏனென்றால் சூரியனிலிருந்து வெளிப்படும் வெப்பம், காந்தம், விஷம் இந்த மூன்றும் சேர்த்துதான் காந்தம் கவர்ந்தாலும் அந்த அணுக்குள் அதில் இணைந்த விஷத்துடன் மோதும் போது வெப்பமாகின்றது. வெப்பத்தின் நிலைகள் கொண்டு கவர்ந்த சத்தினை ரெண்டர கலந்து அதனுடைய இயக்கமாக மாறுகின்றது மனம், ஞானம். ஒரு மனிதன் கோபமாக பேசுகிறான் என்றால் அவனின்று வெளிப்படும் உணவின் சத்தை இதே காந்த புலன் தனக்குள் கவர்ந்து கொண்டால் சீதா லட்சுமி சுவையை தனக்குள் வளர்த்துக் கொள்ளுகின்றது என்று பொருள்பட இந்த காரணத்தை வைத்து சுட்டிக்காட்டுகின்றான். அப்போதுதான் அதை அவன் கோபிப்பதை இப்போது நாம் நுகர்ந்தோம் என்றால் சீதா ராமா அந்த சுவையின் தன்னை நமக்குள் அந்த கார உணர்ச்சி தூண்டும் சத்தாக நமக்குள் உறைந்து விடுகின்றது. நமக்குள் அந்த எண்ணம், கோபமான எண்ணத்தை நமக்குள் வருகின்றது. சுவையின் எண்ணம் கொண்டு செயல்படுகின்றால் சீதா ராமா என்ற நிலைகளை அங்கே சுட்டிக்காட்டுகின்றார். அங்கேதான் ராமாயணத்தில் வாலியை காட்டி ராமன் வாலியை மறைந்திருந்து தாக்கினான். ஏனென்றால் நாம் நல்ல குணங்கள் கொண்டு இருக்கப்படும் போது ஒருவன் கொடூர தவறுகளை செய்கிறான் என்று அவனின்று வெளிப்படுவதை அந்த மனிதனை உற்று பார்த்தோம் என்றால் அந்த கொடூர உணர்வின் தன்மை நமக்குள் வந்த பின் அந்த கோபத்தின் தன்மை நமக்குள் வந்தால் நல்ல குணங்கள் இங்கே மறைந்து விடுகின்றன.
ஆகவே அது வலிமை பெற்று விடுகின்றது. இதுதான் வாலி யார் பார்த்தாலும் அவன் வலிமையை சரிப்பகுதி தனக்குள் எடுத்துக்கொள்வான் என்று. நமக்குள் அந்த கோபப்படுவன் உணர்வை தனக்குள் வந்துவிட்டால் நமது நல்ல குணங்கள் அனைத்தும் செயலற்றதாகி விடுகின்றது. இதெல்லாம் காரணப்பேரை வைத்து காட்டுகின்றான். அப்போதுதான் இந்த வாலியை ராமன் மறைந்திருந்து தாக்கினார். அப்போது ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் அந்த தவறின் உணர்வுகள் எனக்குள் இந்த ஆன்மாக்கள் வந்துடாதபடி தடுக்க வேண்டும். கண்ணின் நினைவாற்றலை இந்த கொடூர தீமைகளை நீக்கி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று நினைவு கொண்டு என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இந்த உணர்வினை உடலுக்குள் செலுத்தப்படும் போதுதான் அந்த சுவை, இந்த எண்ணம், அந்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் செய்யும் தீமைகள் எனக்கு வராது. அந்த நினைவினை அங்கே ஊட்டி இந்த வலுவினை கொண்ட பின் மறைந்திருந்து வாலி அந்த வலிமையான கோப உணர்ச்சிகளை தூண்டியதை அதை அடைத்து தாக்கினான் என்று இவ்வாறு காரணத்தை வைத்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்தின் நிலைகளை நாம் எவ்வாறு மனிதன் வாழ வேண்டும் என்ற நிலைகளை காவியமாக படைத்து தந்தருளுள்ளார் மகரிஷிகள். ஆகவே இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் பலராம் ஒவ்வொரு மனிதனின் செயல்களை நாம் பார்க்கின்றோம். அந்தந்த மனிதன் பேசும் நிலைகளும் அவன் செயலாக்கங்களையும் இதே சூரியன் காந்த சக்தி கலந்த சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அங்கே சூரியனோ லட்சுமி நாராயணா எல்லாவற்றில் கவர்ந்து உலகில் நிலைகளை ஒளியாக மாற்றுகின்றது. அதே நாராயணன் உடன் இணைந்த அதே காந்த புலன்தான் சீதா லட்சுமி தனக்குள் சுவையின் தன்மை கலந்து கொள்கின்றது என்ற நிலையை காரணத்தை வைத்து ஒவ்வொரு காவிய படைப்பும் மனிதன் ஒவ்வொரு அணுவிலும் எந்த நிலைகள் செயல்படுகிறது என்ற காவிய படைப்பை படைத்துக் கொடுத்தான். அப்போது இதை ஒவ்வொரு மனிதன் செயல்களை நாம் பார்க்கப்படும் போது சீதா பலராம் பலருடைய எண்ணங்களை அறிந்து கொள்ள முடிகின்றது. ஒருவன் கொடூர செயலை தெரிகிறான் என்றால் அது வலிமை மிக்கது என்ற நிலையை அதை மறைந்திருந்தே தன் நிலைகளை அந்த தீமைகள் நம்மை தாக்காது பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று பல நிலைகளை தெரிந்தால் நரசிம்மா இந்த மனிதனின் நன்மை கொண்டு தீமைகளான நிலைகளை தன்னை சாடாத நிலைகள் பாதுகாத்துக் கொள்வது எவரோ நரசிம்மனாகின்றான். ஆக ஆறாவது அறிவின் தனி கொண்டு நம் உயிராக இயக்கிக் கொண்டிருக்கும் நிலையில் வாசப்படி மீது நாராயணன் உயிர் அமர்ந்து இறைமேலே மடிமேலே வைத்து பிளந்தான்.
என்று காவிய படைப்பில் தெளிவாக நாம் உணர்ந்து உணர்வினை நமக்குள் பதிவாக்கி அதனின் நினைவுகொண்டு நம்மை தீமைகள் சாடாத நிலைகளில் நம்மை காத்துக்கொள்ளும் நிலைக்கு இவ்வாறு காவியங்களை படைத்தான். கருத்துடன் அவன் காட்டிய கருத்தினை நமக்குள் பதிவு செய்தால் எத்தன்மையும் தீமைகளை நம்மால் அகற்ற முடியும் என்பதற்குத்தான் இந்த மனித நிலைகள் பெற்ற பின் நாம் பலவற்றை அறிந்திடும் பலராம் நரசிம்மா பின் கல்கி உயிர் ஒளியாக வந்தது. வாழ்க்கையில் வந்த இருளை நஞ்சினை ஒடுக்கிவிட்டால் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டது. ஆகவே இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டுதான். ஆக உயிர் யாது என்ற நிலைகளை தனக்குள் தெரிந்து கொண்டவன் மனிதன். தான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். ஆக உருவாக்க தெரிந்து கொண்டவன் மனிதன். சிவனுக்கே ஓதினான் ஓம் என்ற பிரணவத்தை. இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தான் நினைவின் ஆற்றலை மீண்டும் ஒளிபரப்பாம் போது செவித்தன்மை கொண்டு உடலான சிவனுக்கு இந்த உணவின் ஒளிகளைகளை பரப்பும் போதுதான் அப்போது சிவனுக்கே ஓதினான் ஓம் என்ற பிரணவத்தை. எதனை எண்ணுகின்றமோ அது ஜீவனாக்குகின்றது என்ற தெளிவான நிலையில் இந்த ஆறாவது அறிவால் தெரிந்து கொள்கிறான் என்ற நிலைதான் காவிய படைப்பின் தெளிவு. ஆகவே இவ்வளவு தெளிவாக கொடுத்த பின் இது சாஸ்திரம், உண்மையான சாஸ்திரம். ஆகவே இதன் வழிகொண்டு தான் மடிமீது இரணியனை வைத்து பிளந்தான். போது நாம் பிறர் வேதனைப்படுவதை கண் கொண்டு பார்த்தால் இந்த கண் அவர் வெளிப்படும் உணர்வை பரமாத்மாவிலே கலந்து நாம் கண் கொண்டு பார்த்த பின் நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. இதுதான் மடி. அவன் வேதனைப்படுவதை தான் அந்த வாதி என்ற வலிமையான நிலைகள் நமக்குள் வரும்போது நம் உடலுக்குள் சென்றால் அந்த தீமைகளை கொன்று விடுவான் நஞ்சி பாய்ச்சி என்பதற்காக இதற்கு இரணியன் என்று பெயரை வைக்கின்றான். ஒருவன் வேதனைப்படும் உணர்வினை சூரியன் காந்த சக்தி அது கவர்ந்தால் பரமாத்மாவில் கலக்கின்றது. அந்த வேதனைப்படுவதை நாம் கண் பார்த்தால் நம் ஆன்மாவாக மாற்றுகின்றது. நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் சென்றால் அதே வேதனையில் உருவாக்கப்படும் போது நன்மைகள் செய்யும் நல்ல அணுக்கள் அனைத்தும் செயலற்றதாகி விடுகின்றது என்ற இந்த உணர்வினை உணர்த்துவதற்காக நாம் பிறர் வேதனைப்படுவதை கேட்டுணர்ந்த பின் நம் ஆன்மாவாக சேரும்போது தான் மடி மீது வைத்து இரணியனை வாசப்படி மீது அமர்ந்து அவனை வகுந்தான் என்று இவ்வாறு தெளிவாக காட்டப்பட்டிருந்த இந்த காவிய படைப்பை நாம் அலட்சியப்படுத்தி சாஸ்திரங்களை பொய்யாக்கி தான் இன்று வாழ்ந்து கொண்டுள்ளோம். ஆகவே இந்த பேருண்மையை அறிந்து கொள்வதற்காக இப்போது அந்த மகர்ஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அங்கே வேண்டி ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு என் உடல் முழுதும் அந்த மகர்ஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று உடல் முழுதும் பரப்பப்படும் போது அந்த மகர்ஷிகளின் அருள்சக்தி உடலை வலுப்பெற்ற பின் இந்த ஆன்மாவில் இந்த மடி மீது அமைந்திருந்த நஞ்சினை இப்படி பழக்கின்றது. தன் அருகிலே வராதபடி அது பிளந்து தள்ளுகின்றது. அதான் நாராயணன் மடி மீது அமைத்து இறைநேனை பிளந்தான் என்று காட்டியது. அது எவ்வாறு பெற வேண்டும், அந்த மகரிஷிகளின் சக்தியை எவ்வாறு பெற வேண்டும் என்ற நிலையும் உணர்த்தியுள்ளார்கள் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு. ஆக நாம் இந்த ஆறாவது அறிவை உயிருடன் ஒன்றி அது வலுப்பெறச் செய்யப்படும் போதுதான் உடலுக்குள் அது ஊடுருவி தீமையின் தன்மையை உள்ளே நுழைய விடாது அதை தடுத்து உடலுக்குள் அந்த தீமையான நிலைகளை மடக்கி அந்த தீமையை அடக்கிடும் வலுப்பெறப்படும் போது இந்த அவர்கள் பட்ட வேதனை இது பிளந்து விடுகின்றது.